பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் அலா அலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து நம்ம சூரத்துல் முதஃபிஃபின் முதல் வீடியோவில் வந்து பாகம் ஒன்றில் வந்து பதினேழு வசனம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைக்கி வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் அல்லாஹ் என்ன இதில் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்துட்டு உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கல்லா இன்ன கிதாபல் அப்ராரி லஃபீ இல்லீன் வமா அத்ராக மா இல்லியூன் கிதாபும் மர்கூம் யஷ்ஹதுஹுல் முகர்ரபூன் இன்னல் அப்ரார லஃபீ நயீம் அலல் அராயிகி யன்லுரூன் தஅரிஃபு ஃபீ வுஜூஹிஹிம் நல்ரத்தன் நயீம் யஸ்கௌன மின் ரஹீகின் மக்தூம் ஹிதாமும் மிஸ்க் வஃபீ ذلك فليتنافس المتنافسون. ومزاجه من تسنيم عينا يشرب بها المقربون. إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغامزون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين. فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثوب الكفار ما كانوا يفعلون. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். அப்படியல்ல, நிச்சயமாக நல்லோர்களின் பதிவேடு இல்லியூனில் இருக்கிறது. இல்லியூன் என்பது என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும்? அது செயல்கள் எழுதப்பட்ட ஏடாகும். அல்லாஹ்விடம் நெருங்கிய கண்ணியம் மிக்க வானவர்கள் அதை பார்ப்பார்கள். நிச்சயமாக நல்லவர்கள் சுகபோகத்தில் இருப்பார்கள். ஆசனங்களின் மீதிருந்து சுவர்க்கத்து காட்சிகளையும் பார்ப்பார்கள். அவர்களுடைய முகங்களின் சுகபோகத்தின் செழிப்பை நீங்கள் அறிவீர். பரிசுத்த முத்திரையிடப்பட்ட தெளிவான மதுவிலிருந்து அவர்கள் புகட்டப்படுவார்கள். அதன் முத்திரை கஸ்தூரியாகும். எனவே அதற்காக முந்திக் கொள்பவர்கள் முந்திக் கொள்ளட்டும். இன்னும் அதனுடைய கலவை உயரத்திலிருந்து ஊற்றப்படும் சிறந்த நீரூற்றான தஸ்னீமில் நின்றுள்ளது. அது தஸ்னீம் ஒரு இனிய நீர்ச்சுவை. அதிலிருந்து நெருங்கியவர்கள் அருந்துவார்கள். நிச்சயமாக குற்றமிழைந்தவர்களே அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து உலகில் சிரித்து கொண்டிருந்தார்கள். அன்றியும் அவர்கள் அண்மையில் சென்றால் ஏளனமாக ஒருவருக்கொருவர் கண்சாடை செய்து கொள்வார்கள். இன்னும் அவர்கள் தம் குடும்பத்தார்பால் திரும்பி சென்றாலும் தாங்கள் செய்தது பற்றி மகிழ்வுடனே திரும்பி செல்வார்கள். மேலும் நம்பிக்கையாளர்களாகிய அவர்கள் இவர்கள் பார்த்தால் நிச்சயமாக இவர்களே வழி தவறியவர்கள் என்று கூறுவார்கள். நம்பிக்கையாளர்களின் மீது அவர்கள் பாதுகாவலர்கள் அனுப்பப்படவில்லையே. ஆனால் மறுமை நாளான இன்று நம்பிக்கை கொண்டவர்கள் அந்நிராகரிப்பவர்களை பார்த்து சிரிப்பார்கள். ஆசனங்களின் மீதிருந்து அவர்கள் நிலைமை பார்ப்பார்கள். நிராகரிப்பாளர்களுக்கு அவர்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கு தக்க கூலி கொடுக்கப்பட்டதா என்று கேட்கப்படும். அதாவது அல்லாஹ் வந்து ஏழுலேருந்து பதினேழு வரைக்கும் தீயவர்கள் மறுமையில் அழிவுக்குள்ளாவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, பிறகு பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டாவது வசனம் வரை நல்லவர்கள் அடையும் நல்ல முடிவு குறித்து வந்து விளக்கப்பட்டுள்ளது. இறுதியில் நம்பிக்கையாளர்களுக்கு ஆறுதல் அளிக்கப்படுகிறது. அத்துடன் நிராகரிப்பவர்கள் இவ்வாறு எச்சரிக்கப்படுகிறார்கள். இன்று இந்த மக்கள் நம்பிக்கையாளர்களை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுமையின் இதே குற்றவாளிகள் தம்முடைய நடத்தைக்கான தீய கதியை காண்பார்கள். மேலும் நம்பிக்கையாளர்கள் இன்று அந்த குற்றவாளிகளின் தீய கதியை கண்குளிர கண்டு மகிழ்வார்கள். அல்லாஹ் வந்து சொர்க்கம் எப்படி இருக்குங்கிறத இதில் வந்து சொல்கிறான். அதாவது நல்லவர்கள் பதிவேடு வந்து இல்லியின்ல இருக்குது. இல்லியுன் என்பது உமக்கு எது அறிவிக்கும்னு சொல்லிட்டு அது வந்து எழுதப்பட்ட ஏடாகும். அல்லாஹ்விடம் நெருங்கிய கண்ணியமிக்க வானவர்கள் அதை பார்ப்பார்கள். நிச்சயமாக நல்லவர்கள் வந்து சுகபோகத்தில் இருப்பாங்க. நல்லவங்களுடைய பதிவு வந்து இல்லியின்ல இருக்குங்கிறத சொல்லிட்டு ஆசனங்கள் மீதிருந்து சுவர்க்க காட்சிகளையும் பார்ப்பாங்க. அவங்களுடைய முகங்கள் சுகபோகத்தில் செழிப்பை நீங்கள் பார்ப்பீர்கள். பரிசுத்த முத்திரையிட்டப்பட்ட தெளிவான மது அவங்களுக்கு அங்கே புகட்டப்படும். அதன் முத்திரை வந்து கஸ்தூரியாகும். அதற்காக முந்திக் கொள்வார்கள். இன்னும் அதனுடைய கலவை உயரத்திலிருந்து ஊற்றப்படும் சிறந்த நீரோற்றான தஸ்னீமில் நின்றதுள்ளதாகவும் அங்கே சொர்க்கத்துடைய பானத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறா. அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்டா, அவங்க வந்து குற்றமிழைந்த இருக்கிறாங்களோ அவங்க வந்து நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து உலகத்தில் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாளைக்கு மர்ம நாளில் வந்து இந்த நம்பிக்கை கொண்டவர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த நிராகரிப்பவர்களை பார்த்து சிரிப்பாங்க அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். அவங்க வந்து சொர்க்கத்தில் ஆசனங்கள் மீது இருந்து அவங்க வந்து நிலையை பார்ப்பாங்க. நிராகரிப்பவர்களுக்கு அவங்க செய்து கொண்டிருந்தவற்றுக்கு தக்க கூலி கொடுக்கப்பட்டதா என்றும் கேட்கப்படுமாம். அப்போ அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சொர்க்கத்தில் நுழைகின்றவர்கள் முதல் கூட்டம் வந்து பௌர்ணமி நிலவு போல தோற்றமளிப்பாருங்க. பின்பு அவங்க அடுத்து நுழைபவர்கள் வானில் பிரகாசிக்கும் நட்சத்திரத்தை போன்று இருப்பார்கள். அவர்கள் சிறுநீர் கழிக்க மாட்டார்கள், மலம் கழிக்க மாட்டார்கள், எச்சி துப்ப மாட்டார்கள், சளி சிந்த மாட்டாங்க. அவங்க தலைவாரும் சீப்புகள் தங்கத்தில் இருக்கும். அவங்களுடைய வியர்வை வந்து கஸ்தூரி மணம் போல் இருக்கும். அவங்களுடைய அறைகளில் மணக்கும் குச்சிகளின் புகை போட்டப்படும். அவர்கள் துணைவர்களாக ஹூர்லின் என்கிற அழகிய பெண்கள் இருப்பாங்க. சோனவாசிகள் அனைவருமே ஒரே தோற்றத்தில் இருப்பார். அதாவது அவங்களுடைய தந்தை ஆதம் நபியின் உருவ அமைப்புப்படி வானை நோக்கி அறுபது அடி இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரிலையும் முஸ்லீம்லையும் பதிவாயிருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஹஸ் ஹதீஸு அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்கிறாங்க, சொர்க்கவாசிகள் தங்களுக்கு மேலாக உள்ள அறைகளில் உள்ளவர்களை பார்ப்பாங்க. இப்படி பார்ப்பது கிழக்கு அல்லது மேற்கு திசையிலிருந்து செல்லும் பிரகாசமான மின்னல் நட்சத்திரத்தை நீங்கள் காண்பது போலாகும். இது அவர்களுடைய உள்ள தகுதியின் காரணமாக உள்ளதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இறை தூதர் அவர்களே, இது நபிமார்களின் இடமாகும், இதை மற்றவர் எவரும் அடைந்து கொள்ள மாட்டார்கள் என்று நபித்தோழர்கள் கூறினார்கள். ஆம், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு இறை தூதர்களை உண்மைப்படுத்திய நல்ல மனிதர்களும் அவர்களுடன் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரி முஸ்லீமில் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்குது. அதே மாதிரி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, உங்களின் ஒருவருக்கு சொர்க்கத்தின் ஒரு வில்லின் அளவு இடம் கிடைப்பது சூரியன் உதயமாகி அல்லது மறைந்துவிடும் இடத்தை விட சிறந்ததாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கூறினார்கள் என்று. அதே மாதிரி சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்சிருக்கிறாங்க, நிச்சயமா வானில் உள்ள ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் பார்ப்பது போல் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தின் உள்ள அறையை பார்ப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அபு சயீத் ரலியல்லாஹு மற்றும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைந்தது ஓர் அழைப்பாளர் வானவர், நிச்சயமாக உங்களுக்கு நிரந்தரமான வாழ்க்கை உண்டு, எந்த காலமும் நீங்கள் இறந்துவிட மாட்டீர்கள், நிச்சயமாக உடல் நலத்துடன் இருப்பீர்கள், எந்த காலமும் நீங்கள் நோயாளியாகி விட மாட்டீர்கள், நிச்சயமாக நீங்கள் வாலிபர்களாக இருப்பீர்கள், எந்த காலமும் நீங்கள் முதுமையாகி விட மாட்டீர்கள், நிச்சயமாக நீங்கள் இங்கு சுகத்தை அனுபவித்து உங்களுக்கு உரிமை உண்டு, எக்காலமும் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள் என அறிவிப்பு செய்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சொர்க்கவாசிகளை பார்த்து அல்லாஹ் சொர்க்கவாசிகளே என்று அழைப்பான். உடனே அவர்கள், எங்கள் இறைவா, உன்னிடம் ஆஜராகிவிட்டோம், உன்னிடம் வந்து விட்டோம், நன்மைகள் அனைத்தும் உன் வசமே உள்ளது என்று கூறுவார்கள். நீங்கள் திருப்தி அடைந்தீர்களா என்று அல்லாஹ் கேட்பான். உடனே அவர்கள், எங்கள் இறைவா, நாங்கள் எப்படி திருப்தி அடையாமல் இருப்போம், உன் படைப்பினங்களில் எவருக்கும் நீ அளிக்காத ஒன்றை எங்களுக்கு கொடுத்துள்ளாய் என்று கூறுவார்கள். இதைவிட மிக சிறந்தது உங்களுக்கு நான் கொடுக்கட்டுமா என்று கேட்பான். இதைவிட மிக சிறந்தது எது என்று அவர்கள் கேட்பார்கள். உடனே அவன், உங்களுக்கு என் திருப்தியை தந்துவிட்டேன், இதன் பின் எப்போதும் உங்களிடம் நான் கோபம் கொள்ள மாட்டேன் என்று கூறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினார்கள். புகாரியில் முஸ்லீமில் இது பதிவாயிருக்குது.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வ கினா அஸாபன்னார். யா அல்லாஹ், எங்கள் அதிபதியே, இவ்வுலகத்திலும் எங்களுக்கு நன்மை வழங்குவாயாக, மறுமையில் எங்களுக்கு நன்மை வழங்குவாயாக, நரகின் வேதலிருந்து எங்களை காப்பாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜஜி வல் கசலி வல் புஹ்லி வல் ஜுபனி வல் அலஹித்தைனி வ கலபத்திர் ரிஜால். யா அல்லாஹ், துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவர்களின் அடக்குமுறை ஆகிய அனைத்து விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கின்னா. யா அல்லாஹ், உன்னிடம் நேர்வழியும் இறையச்சத்தையும் சுயமரியாதையும் செல்வத்தையும் வேண்டுகிறேன். யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை கொடுடா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிமார்கள் கூட்டத்தோடு என்னை சேர்த்து வைடா அல்லாஹ். யா அல்லாஹ், மஹ்ஷர் மைதானத்தில் வெயிலும் வெப்பத்தால் வெந்துள்ள அந்த வேளையும் அரிசி நிழலிலே நிற்கிற நல்லோர்களுடன் என்னை சேர்த்து வைடா அல்லாஹ். சுகண்டிகள் நிறைந்த சொர்க்கத்திலே என்னை பிரவேசிக்க செய்து உனது லிக்கா எனும் தரிசனத்தை எனக்கு தாடா அல்லாஹ். ஹவுலல் கௌசர் எனும் தாடத்திலே கருணை நபியின் திறக்கரத்தால் நீர் அருந்தும் நட்பாக்கியத்தை தாடா அல்லாஹ். யா அல்லாஹ், எனக்கு நீ உதவி செய்டா அல்லாஹ். என் துவாவை ஏற்றுக்கொடலா. ஆமீன்.